Kodaikanal மலைப்பகுதிகளில் பலத்த காற்று காரணமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அவற்றை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். மேலும் பலத்த காற்று வீசுவதால் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்திற்கு சொந்தமான படகு குழாம்களில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்புக்காக படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளது.
தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் ஒரே நாளில் கடனாநதி அணை நீர்மட்டம் பத்து அடியும் ராமநதி அணை நீர்மட்டம் ஒன்பது அடியும் உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பிரதான அணைகளான கடனாநதி மற்றும் ராமநதி அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் திங்களன்று கனமழை பெய்த நிலையில் மொத்தம் எண்பத்தி ஐந்து அடி கொள்ளளவு கொண்ட கடனாநதி அணையின் நீர்மட்டம் ஐம்பது புள்ளி மூன்று அடியை எட்டியுள்ளது. எண்பத்தி நான்கு அடி கொள்ளளவு கொண்ட ராமநதி அணையின் நீர்மட்டம் அறுபது அடியை எட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.